ஆச்சாரியாளுக்கு வேதம் முக்கியம், அதுவே அவருக்கு மூச்சு. வேதத்திடம், வேத மாதாவின் கருணையிடம் அவர் பரம பக்தியோடு மாத்ரு பித்ரு சகசிரேபியோபி ஹிதைஷினா வேதா என்று, அதாவது வேதம் ஆயிரம் அம்மா அப்பாவை விட ஹிதத்தை எண்ணுகிறது, செய்கிறது என்று பாஷ்யத்தில் ஒரு இடத்தில் சொல்லியிருக்கிறார். அதிலே விதித்த குரு முக உபதேசம்தான் அவர் எந்த நாளும் வலியுறுத்துவது. வேத பிரமாணம் பிற மதங்கள். வேதம்தான் அத்தாரிட்டி, நம் ஸ்வய புத்தி அத்தாரிட்டி இல்லை என்கிறதை ஏன் ஒப்புக்கணும்? இப்படி கேள்வி கேட்டால் அதற்கு எனக்கு தெரிந்த ஒரே பதில், அப்படி வேதமே அத்தாரிட்டி, ஸ்வய புத்தி இல்லை என்று இருந்தவர்களில்தானே இத்தனை மகான்கள் அனுபூதிமான்கள் தொடர் சங்கிலியாக அனாதி காலம் முதற்கொண்டு தோன்றி இன்றைக்கு வரையில் வந்திருக்கிறார்கள். இந்த மாதிரி வேறே எந்த மதத்திலும் காணோமே. வேதம் பிரமாணமில்லை என்று சொன்ன இரண்டு ஒருத்தர் மகான்களாக ஆன மாதிரி தெரிந்தாலும் தனிப்பட அவர்கள் அப்படி ஆனதாகவே வைத்துக் கொண்டால் கூட அவர்களுடைய சித்தாந்தம் சரியில்லை என்றுதான் ஆச்சாரியால் நன்றாக நிலைநாட்டி, ஒன்று அந்த மதங்கள் இந்த தேசத்தை விட்டே ஓடும்படியாகவோ அல்லது இந்த தேசத்திலேயே ஆதியில் இருந்ததை விட நூறில் ஒரு பங்காக க்ஷீணிக்கும்படியாகவோ ஆக்கிவிட்டாரே. போக போக அந்த மதங்களும் அவற்றின் மூல புருஷர்கள் கொடுத்த ரூபத்தில் இருந்து மாறி மாறி வேத மதத்திலிருந்தே அநேக அம்சங்களை எடுத்துக்கொண்டும் பலதை கலந்து வேறே ரூபமாக்கி சேர்த்து கொண்டுதானே வெளிதேசங்களிலோ இந்த நம்முடைய தேசத்திலோ இருந்து வருகின்றன. அவற்றின் மூல புருஷர்கள் ஸ்வயபுத்தியே பிரமாணம், வேறே வெளி புஸ்தகமோ உபதேசமோ குரு என்ற ஆளோ இல்லை என்று சொன்னாலும் அப்படி சொன்ன அவர்களையே குருவாகவும் அவர்கள் சொன்னதே பிரமாணம் என்றுதான் அவர்களை பின்பற்றியவர்கள் ஆக்கிக் கொண்டு கேள்வி கேட்கக்கூடாத மத கட்டுப்பாடுகளாக பிரமாண புஸ்தகங்கள் எழுதி வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். எந்த மதம் என்று இருந்தாலும் சரி, அதில் இப்படி ஃபாலோ பண்ணியே ஆக வேண்டும் என்பதான கோட்பாடுகளை கொண்ட அத்தாரிட்டியாக பேசிக் ஸ்கிரிப்சர் என்று ஒன்று இருக்கிறது. ஒரு ராஜாங்கம் என்றால் அதற்கு கான்ஸ்டிடியூஷன் இருந்தே ஆக வேண்டும் என்கிற மாதிரிதான் இது. அப்படி வேத அத்தாரிட்டியை ஆக்ஷேபிக்கும் மதஸ்தர்களும் தங்களுக்கு அத்தாரிட்டியாக ஸ்கிரிப்சர்கள் வைத்துக்கொண்டு அதை பின்பற்றுவதால் தான் அந்தந்த மதத்தை சேர்ந்தவர்கள் என்று பல சமுதாயத்தார் இருப்பதே. இப்படி அத்தாரிட்டி ஒன்றுக்கு ஸ்வய புத்தியை கீழ்ப்படிந்திருக்குமாறு செய்து அடக்கத்தோடு நம்பிக்கையோடு தாங்கள் பெரியவர் என்று நினைக்கிற ஒருவரின் கொள்கையை அந்த பரமதஸ்தர்களும் ஏற்றுக்கொள்கிறார்கள் அல்லவா? அதுவேதான் அவர்களிலும் பல பேருக்கு மகான்கள் என்னும்படி ஏதோ ஒரு உசந்த அனுபவத்தை கொடுத்து அந்த மதங்களும் ஜீவித்திருக்கும்படியாக செய்து வந்திருக்கிறது. ஆனாலும் நம்முடைய வைதிக சம்பிரதாயத்தில் கூட்டங்கூட்டமாக ஆதியில் இருந்து வந்திருக்கிற ஞானிகள், யோகிகள், ராஜயோக சித்தர்கள், மந்திர யோக சித்தர்கள், இதெல்லாவற்றுக்கும் மேலாக அத்தனை அனுபவத்தையும் பக்தியினாலே பெற்ற பக்தர்கள் மாதிரி வேறே எங்கேயுமே இல்லை என்று நன்றாக ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் காட்டியே ப்ரூஃப் பண்ணலாம்.
தத்துவ சாஸ்திர புஸ்தகங்களும் கணக்கு வழக்கில்லாமல் இந்த மதத்திலேயே தோன்றியிருக்கின்றன. ரொம்பவும் நுணுக்கமாக பல தினசு மக்களுக்கும் வழி சொல்லிக் கொடுக்கிற பலவிதமான சாதனா மார்க்கங்களும் இங்கேதான் தோன்றி இன்று வரை இருந்து வருகின்றன. இத்தனையும் வேத பிரமாண்யத்தை, வேதத்தின் பிரமாணத்தை ஏற்றுக்கொண்டு அந்த அஸ்திவாரத்தின் மேல் எழும்பினவைதான். இதைவிட என்ன காரணம் வேண்டும்? நாமும் அந்த பிரமாணத்தையே மனசார ஏற்றுக்கொண்டு அடக்கத்தோடு பின்பற்றுவதற்கு? எனக்கு அப்படித்தான் தோன்றுகிறது. ஸ்ரத்தை வேதத்திடமும் குருவிடமும். நடுவிலே ஒன்று சொன்னேன், ஏதாவது ஒன்றுக்கு ஸ்வயபுத்தியை கீழ்ப்படிய பண்ணி நம்பிக்கையோடு அடக்கமாக ஏற்றுக்கொள்கிறதே ஒரு உசந்த அனுபவத்தை கொடுத்துவிடும் என்று. இத்தனை நீட்டிச் சொன்னதற்குத்தான் சின்னதாக ஒரே வார்த்தை ஸ்ரத்தை என்று இருக்கிறது. வேதத்திலும் அதை அனுசரித்த தர்மசாஸ்திரத்திலும் அவற்றையெல்லாம் எடுத்துச் சொல்லும் ஆச்சாரியனிடமும் நமக்கெல்லாம் அது ஒன்று இருந்துவிட்டால் போதும், வேறே ஒன்றுமே வேண்டாம். புத்தியால் தான் நாம் வெளிலோகத்தில் சகலமும் தெரிந்து கொள்கிறோம். ஆனால் அதே புத்திதான் உள் லோகத்தில் பரம தத்துவத்தை நாம் தெரிந்து கொள்ள முடியாமலும் குறுக்கே நிற்கிறது. அம்பாள் அதை அப்படி பண்ணி போட்டிருக்கிறாள். இப்படி சோதனை ஒரு பக்கம் பண்ணினாலும் இன்னொரு பக்கம் அந்த புத்திக்கு புத்தி சொல்லி உனக்கு உள்ளோகத்தில் பிரவேசித்து தத்வார்த்தம் தெரிந்து கொள்ள அதிகாரம், அத்தாரிட்டி அத்தாரிட்டி என்கிறேனே, அது இல்லை. அந்த லோக சமாச்சாரம் ஈஸ்வரனே வேதமாக கொடுத்து ரிஷிகள் மூலம் வெளிவந்திருப்பதில்தான் இருக்கிறது. ஆகவே உள்ளோக வழிக்கு குறுக்கே நிற்கிற புத்தியை படுக்க போட்டு வேத சாஸ்திரங்களை பிடித்து கொண்டு போ என்று எடுத்து கூறி நல்லபடியாக திருப்பிவிட மகான்களை, ஆச்சாரிய புருஷர்களை அனுப்பி வைக்கிறாள். சரணாகதி. புத்தியை படுக்கப் போடுகிறதுதான் சரணாகதி. அதற்கு அடையாளமாகத்தான் பௌதிக காரியமாக சிம்பாலிக்காக நமஸ்காரம் என்று ஆக்கி கொடுத்திருக்கிறது. புத்தி என்று மூளையை சம்பந்தப்படுத்தி தானே சொல்கிறோம். பாதத்துக்கு மேலே எட்டாம் சாணாக தலை உச்சியில் இருக்கிற அந்த மூளையை பூமி மட்டத்தில் படியவிட்டுத்தானே கீழே விழுந்து நமஸ்காரம் பண்ணுகிறோம். கீழ்ப்படிதல் என்ற உள் பாவத்திற்கே நமஸ்காரம் வெளியடையாளம். வேதத்திற்கு, வேதத்தின் பரம தாத்பரியமான ஈஸ்வரனுக்கு மூளை கீழ்ப்படியும் சரணாகதிக்கு அடையாளமாக சரீரம் கீழே பூமியில் படியும்படி கிடக்கிறதே நமஸ்கார கிரியை. இங்கே புத்தி காரியமில்லை. அதன் இடத்தில் ஸ்ரத்தை, நம்பிக்கை என்ற உணர்ச்சி இருக்கிறது. பிரத்யக்ஷமாக ஒன்றை தெரிந்து கொள்வதில் ஜுவாலை வீசினால் உஷ்ணம் என்று, பனிவாடை வீசினால் குளிர் என்று, இப்படி பிரத்யக்ஷமாக அநேகம் தெரிந்து கொள்வதில் இது உஷ்ணம்தான், இது குளிர்தான் என்று புத்தி எப்படி சந்தேகமில்லாமல் நிச்சயமாக இருக்கிறதோ அந்த மாதிரியே அப்பிரத்யக்ஷமான பரலோக ஆத்மலோக விஷயத்தில் வேத சாஸ்திரம் சொல்கிறதுதான் சத்தியம் என்ற நிச்சயமான உணர்ச்சியாக அந்த நம்பிக்கை இருக்க வேண்டும். அதற்குத்தான் ஸ்ரத்தை என்று பெயர்.
அந்த ஸ்ரத்தையை மூலதனமாக கொண்டால்தான் அது நம்மை கொண்டு போய் நிறுத்தும் பரிபூர்ணமான கீழ்ப்படிதலுக்கே சரணாகதி என்று பெயர். அங்கே நம் புத்திக்கு வேலையில்லை, எந்த கேள்விக்கும் இடமில்லை. வேத சாஸ்திரங்கள் குருமுகமாகவே அம்பாளின் விசித்திர பிளான். வேதம் என்ன சொன்னாலும் அப்படியே நம்ப வேண்டியதுதான் என்ற தீர்மானமான அபிப்பிராயமே ஸ்ரத்தை என்றால், அந்த வேதத்தையும் அதன் வழிவந்த சாஸ்திரங்களையும் வித்யைகளையும் சாதனா மார்க்கங்களையும் நாமே ஸ்வயமாக படித்து புரிந்து கொண்டு பின்பற்றிவிட்டால் போச்சு என்று நினைத்துவிடக்கூடாது. ஏனென்றால் அந்த வேதமே சாந்தோக்கிய உபனிஷத்தில் நீயாக அப்படி ஒன்றும் பண்ணாதே, நீ ஆச்சாரியவானாக ஆனால்தான், அதாவது குரு உபதேசமாகவே இதை அறிபவனாக ஆனால்தான் உனக்கு புரியும் என்கிறது. முண்டக உபனிஷத்தில் குருவையே சென்றடைந்து பின்பற்றிப்போ என்கிறது. நீ உள்ளோகம் என்ற இடம் தெரியாத அக்ஷேத்திரவித், அதை தெரிந்து கொண்ட க்ஷேத்திரவித்தாக குரு என்று இருக்கிறார், அவர் மூலமாகவே நீயும் தெரிஞ்சுக்கோ என்று ரிக் சம்ஹிதையிலேயே இருக்கிறது. ஆச்சாரிய முகமாக அறிகிற வித்யைதான் சாதிஷ்டமாகிறது, அதாவது ரொம்ப நல்ல பெஸ்டான பலன் தருகிறது என்று சத்தியகாம ஜாபாலர் அவருடைய குருவிடம் சொல்வதாகவும் சாந்தோக்கியத்திலேயே வருகிறது. எழுத்து அதை படித்து மூளைக்கு புரிகிற அர்த்தம், இதுகளோடு வேதம் முடிந்து போவதில்லை. பெரிய பெரிய அனுபவங்களை தருகிற சக்தி அதனுடைய அக்ஷர ரூபத்துக்குள்ளேயே இருக்கிறது. அதை உள்ளே மறைத்து வைத்துக் கொண்டிருக்கும் மறையாக அது இருக்கிறது. அந்த சக்தி எப்படி வெளிப்படும் என்றால், ஒருத்தன் தானாக படித்து ஒப்பிப்பதால் வெளிப்படாது, ஸ்வய மூளை புரிந்து கொள்கிற அர்த்தத்தால் வெளிப்படாது. பின்னே எப்படி வெளிப்படும்? மதம் என்று இருப்பது தெய்வத்தை அனுபவிப்பதற்குத்தானே. வேதம்தான் மத புஸ்தகம் என்றால் அதிலே மறைந்திருக்கிற தெய்வ சக்தியை எப்படி பெறுகிறது என்றால், முதலில் அந்த வேத வாக்கியங்களை ரிஷிகள் அகண்ட ஆகாசத்தில் இருந்து கிரகிக்கும்படி பராசக்தி அனுகிரகித்த போதே ஒரு பிளான் போட்டாள். Five year ten year plan இல்லை, ரொம்ப நீண்ட கால பிளான். பிற்காலத்தில் இந்த ஆதி வேத மதத்தில் இருந்தே வேறு மதங்கள் தோன்றப் போவதற்கும் அன்றைக்கே இடங்கொடுத்து போட்ட பிளான். அந்த பரமதங்களில் பெறக்கூடிய சில நல்ல பிரயோஜனங்களையும் கிஞ்சித் சிறிதளவு தெய்வீகமான சக்திகளையும் அந்த மத புஸ்தகங்களை தாங்களாகவே படித்து தெரிந்து கொள்கிறவரும் பெற்றுவிட்டு போகட்டும். வைதிக மதத்திலேயும் கூட வேத மந்திரங்களாகவோ தந்திர சாஸ்திர மந்திரங்களாகவோ இல்லாமல் எல்லா பொது ஜனங்களுக்குமாக இருக்கிற ஸ்தோத்திரங்கள், வழிபாட்டு முறைகள் ஆகியவற்றை அவரவரும் தானாகவே எடுத்துக்கொண்டு பின்பற்றினாலும் பின்பற்றட்டும். இங்கேயும் கூட ஒரு பெரியவரை குருவாகக் கொண்டு அவர் எடுத்து வைத்து பண்ணினால் ரொம்ப விசேஷம்தான் என்றாலும் அதை கட்டாய விதியாக போட வேண்டாம். ஆனால் கட்டாய விதியாக குரு உபதேசம் பெற்றே பண்ணுவது என்றும் ஒன்றில் வைக்க வேண்டும். அந்த ஒன்று என்னவென்றால், அத்தனை சக்திக்கும் லோகக்ஷேமத்திற்கும் ஆத்மக்ஷேமத்திற்குமான அத்தனை நல்ல சக்திக்கும் இருப்பிடமாக இருக்கப்பட்ட வேத மந்திரங்கள்தான். அதை மட்டும் எவர் ஒருவரும் தானாக எடுத்துக்கொள்ளும்படி விடக்கூடாது.
இந்த மகா பெருசை ஸ்வீகரித்துக் கொள்ள வேண்டுமானால் ஒருத்தன் மகா சின்னதாக ஆகும்படி பண்ண வேண்டும் என்று அம்பாள் ஒரு பிளான் பண்ணினாள். ரசபரிதமாக சுவை நிரம்பியதாக நாடகம் போடுவதே அவள் குணம் ஆனதால் இப்படி விசித்திரமாக பிளான் பண்ணினாள். ஒரு மனுஷன் தன்னிடம் இருக்கிற மகா பெரிய வஸ்து புத்தி என்றுதான் நினைக்கிறான். அதை பற்றியே கர்வம் கொண்டிருக்கிறான். ஆனால் அதை அப்படியே தியாகம் செய்துவிட்டு தன்னை பரம எளிமையாக்கிக் கொண்டால்தான் வேதத்தின் பிரயோஜனத்தை அவன் அடைய முடியும் என்றே அவள் காட்ட நினைத்ததாக தோன்றுகிறது. அறிகிற இந்திரியம் புத்தி. வேதம் என்றாலும் அறிவதுதான். பரம சத்தியத்தை பற்றி அறிவிப்பதே வேதம். ஆனால் ஸ்வயம் மூளையால் அதை அடைய முடியாமல் பண்ணி மூளை கர்வம் பிடித்த மனுஷனுக்கு பணிவை கொடுக்க வேண்டும் என்று நினைத்தாள் என்றுதான் எனக்கு தோன்றுகிறது. ஒன்று சேர்க்கவே முடியாமல் இருப்பவற்றை ஒன்று சேர்க்கிற மகா சாமர்த்தியம் அவளுக்கு உண்டு. அகடித கடனா படியசி என்று இதை சொல்வது. அப்படி பெருசில் பெருசான வேதத்தை சிருஷ்டியில் உசந்து நிற்கிற மனுஷன் அடக்கி சின்னவனாகியே பெற வேண்டும் என்று திட்டம் பண்ணினாள். என்ன பிளான் என்றால், முதலிலே ஈஸ்வர ஸ்வரூபமான அகண்ட ஆகாசத்தில் இருந்து வேத மந்திரங்களை கிரகித்த ரிஷிகள் அப்படி கிரகிக்கும் போதே அவற்றில் இருந்து அத்தனை திவ்ய சக்திகளையும் அந்த சக்திக்கெல்லாம் மூலமான முடிவான சாந்தத்தையும் அப்படியே கிரகித்து தங்களுக்குள் ரொப்பிக்கொள்ளும்படியும், அப்புறம் வருபவர்கள் அவர்களிடம் வழி வழியாக அந்த அவர்களுடைய சிஷ்ய பரம்பரையிடமும் அந்த மந்திரங்களை உபதேசமாகப் பெற்றால் மட்டுமே தாங்களும் மூளை அர்த்தத்துக்கு மேற்பட்ட நிஜ பிரயோஜனமான அந்த திவ்ய சக்தி சாந்திகளை பெறும்படியாகவும் வைத்தாள். அதாவது எழுத்தாலோ வார்த்தையாலோ ஒருத்தனுடைய ஸ்வய மூளையாலோ தத்வார்த்தங்களை பிரத்யக்ஷமாக அனுபவிப்பதற்கு இல்லை என்றும், ஏற்கனவே அப்படி அனுபவித்தவன் அந்த எழுத்தையும் வார்த்தையையும் உத்தேசித்து அதை கேட்டுக்கொண்டால்தான் காதுக்கு உள்ளே அந்த சப்தம் போகும்போதே ஹிருதயத்துக்குள்ளே அதன் லட்சியமான தத்துவம் ஒரு சக்தி அல்லது சாந்தம் போகும்படியும் ஒரு உயிரோடு இன்னொரு உயிரை லிங்க் பண்ணி வைத்தாள். அப்படி சொல்லிக் கொடுக்கும் உயிர் குரு, சொல்லிக் கொள்ளும் உயிர் சிஷ்யர். அப்புறம் தலைமுறை தலைமுறை தலைமுறைகளாக சிஷ்யர்களே குருவாகி வேறே சிஷ்யர்களுக்கு உபதேசித்துக் கொண்டு போக வேண்டும் என்று வேத பாரம்பரியம் உண்டாகும்படியாக பிளான் போட்டுவிட்டாள். ஒவ்வொரு குருவும் தன் உயிரிலே கலந்த வேத சாஸ்திரங்களை அந்த உயிருடைய சக்தியோடு சைதன்யமயமாக சிஷ்யனின் உயிருக்கு உள்ளே பாயும்படி பண்ணியே தத்வார்த்தமும் அந்த உயிருக்குள் பாய்ந்து, அதாவது ஸ்வய அனுபவத்தை கொடுக்கும்படியாக பண்ணினாள். ஆக கூடி மூளையை தூக்கி போட்டுவிட்டு வேதமே அத்தாரிட்டி என்று நம்புவதோடு அந்த அத்தாரிட்டியே விதித்திருக்கிறபடி ஆச்சாரியன் மூலமே அதில் உபதேசம் பெற வேண்டும் என்றும் நம்பி பக்தி ஸ்ரத்தையுடன் சரணாகதி பண்ணி உபதேசம் வாங்கிக் கொண்டால்தான் பிரயோஜனம்.
வேதம் மாத்திரமில்லை, மற்ற மதங்களில் சொல்கிற தத்துவங்கள் தத்துவங்கள் வரை கூட போக வேண்டாம். நடைமுறை லோக விஷயங்கள் ஆனாலும் கூட சரி, நாமாக ஒன்றை தெரிந்து கொள்வதை விட ஒரு விஷயத்தில் அனுபவம் கண்ட ஒருத்தன் அதை எடுத்துச் சொல்லி அவனுடைய ஜீவித சக்தி அதில் கலந்து வந்து நாம் பெறுகிற போதே அது அதிக பலம் பெற்று அதிக பிரயோஜனம் தருகிறது. ஆனால் மற்ற சமாச்சாரங்களில் தானாகவே தெரிந்து கொண்டாலும் பிரயோஜனமில்லாமல் போகவில்லை. வேதம் அப்புறம் அதை அனுசரித்து வந்த சாஸ்திரங்கள் ஆகியவற்றின் விஷயத்தில் மட்டும் குருமுகமாக வந்தால்தான் பலன், தானாக எடுத்துக்கொண்டால் நிஷ்பலன் என்றே இருக்கிறது. இப்படி இருக்கும்படி அம்பாள் பிளான் பண்ணி நடக்கிறது. ஏன் என்றால் அவள் சித்தம் நமக்கு தெரியாது. அவள் என்னமோ நினைத்துத்தான் இப்படி பண்ணினாள் என்று நினைப்பது கூட எவ்வளவு சரியோ? அவள் என்ன நினைத்தாளோ நினைக்கவில்லையோ, நாம் விமோச்சனம் பெறுகிறதற்கு வழி நம் பலத்தால் சாதித்துக் கொள்ள இங்கே ஒன்றும் இல்லை என்ற அடக்கத்தோடு அந்த வேதத்தை குருமுகமாகவே பெறுகிறதுதான். வேதம் என்றால் வைதிக சம்பிரதாயத்தில் வந்துள்ள சகல சாஸ்திரங்களும் தான். குறிப்பாக தந்திர சாஸ்திரத்தை அதில் சேர்த்தே சொல்கிறேன். அநேக தெய்வங்களை குறித்த மந்திரங்கள் நேராக வேதத்தில் இல்லாமல் அதில் மறைமுகமாகவே சூசிக்கப்பட்டிருக்கும். அவை நேர்ரூபத்தில் தந்திர சாஸ்திரத்தில் இருக்கிறவைதான். இவற்றையும் வேதம் மாதிரியே கண்டிப்பாக குருமுகமாகத்தான் தெரிந்து கொள்ள வேண்டும். நேராக வேதத்தில் இல்லை என்பது கூட எவ்வளவுக்கு சரியோ? இப்போது வேத சாகைகளில் ஏராளமானவை நஷ்டப்பட்டு ஏதோ சிலது தானே அனுஷ்டானத்தில் இருக்கின்றன. நஷ்டமான அந்த சாகைகளில் இப்போது தாந்திரீகமாக மட்டும் நமக்கு கிடைக்கும் மந்திரங்கள் இருந்திருக்கலாமோ என்னமோ? விஷயம் நம் மதத்தில் மந்திரம் தத்துவம் என்றால் அவை குருமுகமாக உபதேசம் பெற்றால்தான் பலனளிக்கும் என்றே இந்த லோகத்தை நடத்தி வருகிற பெரிய சக்தியினால் நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. தத்துவ சாஸ்திரங்கள் எல்லாமும் அப்படியே குருமுகமாக அவற்றில் உபதேசம் பெற்றே பயிற்சி பண்ண வேண்டும். யோக சாஸ்திரத்தை குறிப்பிட்டுச் சொல்ல வேண்டும். யோக சாஸ்திரம் என்கிறபோது பதஞ்சலி சொல்லியிருக்கிற அஷ்டாங்க யோகத்தை மட்டுமில்லாமல் பல பெயர்களிலும் உள்ள பலவிதமான யோகங்களையும் அத்தனை யோகா ஸ்கூல்ஸையும் சேர்த்தே சொல்கிறேன். இன்றைக்கு யோகா யோகா என்றே எங்கே பார்த்தாலும் பேச்சாக இருக்கிறது. அதனாலேயே எங்கே முறை தப்பாக நடந்துவிடுமோ என்று பயமாக இருக்கிறது. இந்த யோகமெல்லாம் நல்ல அனுபவம் உள்ள ஒரு குருவின் கண் பார்வையிலேயே அவருடைய கான்ஸ்டன்ட் அட்டென்ஷனிலேயே இருந்து கொண்டு செய்ய வேண்டியவை என்பதை ஒருபோதும் மறக்கக்கூடாது.